நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மரண பயத்தை காட்டிய அண்ணாமலை யார் யாருக்குன்றத விரிவாக அந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இரண்டாவதாக, உலக அளவில் அதிகமான பேரால் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவராக மோடி இருக்கிறாருங்க. ஏன் இருக்கிறார் தெரியுமா? அதுக்கு அண்ணாமலை அவர்கள் வெளிப்படையான ஒரு விளக்கம் அளித்திருக்கின்றார். அவர் போட்டுடைத்த உண்மையை உங்ககிட்ட நான் சொல்ல போறேன். ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். ரெண்டு செய்தியை சேர்த்து பார்க்கலாம். முதல்ல மரண பயத்தை காட்டிய அண்ணாமலை. பாரத் ஜோடோ யாத்திரை இது யாருங்க நடத்தினது? நமக்கு நாமே திட்டம் நடைப்பயணத்தை யாருங்க வந்து தொடங்கினது, தொடர்ந்து நடத்தினது? ஒன்று ராகுல் காந்தி, இன்னொன்று நம்ம முதல்வர் ஐயா. ஆனால் தமிழகத்தில் இப்போதும் ஒரு நடைப்பயணம் போயிட்டு இருக்குங்க. இந்த நடைப்பயணத்தை பற்றி மெயின் ஸ்ட்ரீம் மீடியா என்னைக்காவது பேசி பார்த்துருக்கீங்களா? பத்திரிகை ஊடகம் ஒரு பெட்டி செய்தி போட்டு பார்த்துருக்கீங்களா? ஆடா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு மாநில தலைவர் வந்து என் மண் என் மக்கள் என்ற நடைப்பயணத்தை தமிழகம் முழுவதும் போறாரு. ஆளுங்கட்சி மீது எதிர்கட்சி மீது மக்கள் நலன் சார்ந்து என்ன மாதிரியான கருத்து வைக்கிறான்றத ஒரு பெட்டி செய்தியாக கூட சொல்லாமலே இங்கே இருக்க ஊடகங்கள் அந்த அளவுக்கு புறக்கணிக்குதுங்க. ஆனால் நமக்கு நாமே திட்டமாக இருந்தாலும் சரி, அதனை தாண்டி பாரத் ஜோடோ யாத்திரையாக இருந்தாலும் சரி, காலையில் எங்கே தொடங்கினாரு, எங்கே போகிறாரு, எங்கே வராரு, டீ குடிச்சாரா, பன்னு சாப்பிட்டாரா, சாப்பாடு சாப்பிட்டாரா, தூங்கினாரா, பொழுதுக்கு எங்கே பேசினார் என்ற ஒரு சிறப்பு தொகுப்பை கடந்த காலங்களில் ஊடகங்கள் உரிவு பண்ணன. அதே மாதிரி காலையில் தொடக்க விழாவையும் வந்து காட்டுவாங்க. ஆனால் தொடர்ச்சியாக அண்ணாமலை அவர்கள் என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தை நடத்திட்டு இருக்காரு. தொடக்க விழாவை காட்டினாங்க. ஆனால் ஒவ்வொரு நாளும் தொடங்குகின்ற அந்த நிகழ்வை காட்டுறாங்களா, இல்லை செய்தியில சொல்றாங்களா? சொல்றதே கிடையாது. அந்த அளவுக்கு ஊடகத்துக்கு பயமா, இல்லை ஆளுங்கட்சிக்கு பயமா, இல்லை எதிர்கட்சிக்கு பயமா, இல்லை இந்த ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையை வளர்த்து விடக்கூடாது என்ற எண்ணமா, எதற்காக ஒட்டுமொத்தமாக இந்த செய்தியை புறக்கணிக்கின்றன? ஏம்பா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுடைய யூடியூப் சேனல்ல வந்து அண்ணாமலையருடைய பாரத் ஜோடோ யாத்திரை பற்றி ஒளிபரப்பு பண்றாங்க தெரியுமா அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. ஊர் உலகத்துல அட்ரஸே இல்லாதவங்களுடைய நிகழ்ச்சியை கூட மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுடைய யூடியூப் பக்கத்துல ஒளிபரப்பு பண்றாங்க. அது அவங்க காசுக்காக பண்றாங்க. ஆனால் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இருக்கு இல்லையா, டிவி, பத்திரிகை, அதுல ஒரு பெட்டி செய்தி போட்டா என்ன? அண்ணாமலை அவர்கள் டெல்லி போனாரா போடுறாங்க. பத்திரிகையாளர்களை சந்திக்கின்ற போது ஒரு சின்ன செய்தியா சொல்றாங்க. ஆளுங்கட்சி மீது எதிர்கட்சி மீது குற்றச்சாட்டு வைக்கின்ற போது கான்ட்ரவர்சியான கருத்து இருக்கின்ற பொழுது அதை பற்றி பேசுறாங்க. இல்லை பாரதிய ஜனதா கட்சியில கடைகோடி தொண்டனா இருப்பான், அவன் சமூகத்தை தப்பு பண்ணிட்டு இருப்பான். உடனடியாக பாஜக நிர்வாகி என்று போட்டுட்டு அந்த செய்தி பற்றி அலசல் வேற, அதோட ஈவினிங் ஆனா வந்து பார்த்தீங்கன்னா விவாதம் வேற. அந்த மாதிரி ஆள் அடையாளமே தெரியாதவன் எவனா ஒருத்தன் பாரதிய ஜனதா கட்சியில் தப்பு பண்ணிட்டா அதை பெருசா பேசுற ஊடகங்கள், ஒரு பெரிய தலைவர் ஒரு நடைப்பயணத்தை தொடர்ந்து நடத்திட்டு இருக்காரு, மக்களுக்கான விஷயத்த சொல்றாரு, அந்தந்த மண்ணினுடைய பெருமையை சொல்றாரு, அந்த மண்ணின் மக்களுடைய உழைப்பை பற்றி, அந்த மண்ணின் மக்களினுடைய தன்மையை பற்றி, பழக்க வழக்கங்களை பற்றி எல்லாவற்றையும் புட்டு புட்டு வைக்கிறாரு. இந்த மாதிரி பெருமைப்பட பேசுகின்ற ஒரு தலைவர் இன்னைக்கு பார்க்கவே முடியாது.
இன்னைக்கு இருக்கின்ற தலைவர்கள் அத்தனை பேரும் ஏதோ ஒரு அரசியல் ரீதியாக தொடர்ந்து நம்ம மீடியாவில் வரணும் என்பதற்காக சம்பந்தமே இல்லாம மக்களுக்கு பயனே தராத ஏதாவது ஒரு விஷயத்தை அறிக்கையா வெளியிட்டுட்டு அப்பா ஆளுங்கட்சி மீது நாங்கள் குறை சொல்லிட்டோம்பா அப்படின்னு தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளுகின்றார்கள். ஆனா ஒவ்வொரு ஊருக்கும் போய் ஒவ்வொரு தொகுதியிலும் அரை மணி நேரத்துக்கு மேலாக அங்க இருக்கின்ற பிரச்சனையை பத்தி பேசுறாரு, அந்த ஊரினுடைய மகிமையை பத்தி பேசுறாரு, அந்த மண்ணுக்காக பாடுபட்ட தலைவர்களை பற்றி பேசுறாரு, மன்னர்களை பற்றி பேசுறாரு, கோயிலை பற்றி பேசுறாரு. ஸோ ஆளுங்கட்சி கொடுத்த வாக்குறுதி எந்த அளவுக்கு நிறைவேற்றவில்லை என்றதை சொல்றாரு. தமிழக மக்களுக்கு இந்த அரசாங்கமானது என்னவெல்லாம் தவறு இழைக்கிறது என்பதை பற்றியெல்லாம் சுட்டி காட்டுறாரு. ஆனா இந்த ஊடகம் ஒன்றுத்து கூட ஒளிபரப்பு பண்ணலைன்னா இந்த ஊடகத்துக்கு மரண பயமா? இல்லை இப்படியெல்லாம் புறக்கணிச்சா கூட இவ்வளோ கூட்டம் கூடுதே, அலை மோதுதே, இளைஞர்களும் இளைஞிகளும் வயதானவர்களும் குழந்தைகளும் குட்டிகளும் குடும்பஸ்திரிகளும் கூட்டமாக வந்து கொட்டும் மழையிலும் அண்ணாமலைக்கு ஆதரவு தருகின்றார்களே, நம்ம இப்படி புறக்கணிக்கின்ற போது கூட இன்னும் அண்ணாமலையுடைய செய்தியை சொன்னா இந்த தமிழகம் தலைகீழா மாறி போச்சுன்னா நம்ம என்ன பண்றது? மக்கள் பிரச்சனையை தானே பேசுறாரு, மக்கள் எதிர்பார்க்கின்ற விஷயங்களை தானே சொல்றாரு, மக்களுக்கு என்ன திட்டம் தேவை என்பதை தானே முன்வைக்கிறாரு. மத்திய அரசாங்கம் என்ன செஞ்சது அதை சொல்ல வேணாம், திமுக அரசாங்கம் என்ன தப்பு பண்ணுச்சு அதை சொல்ல வேணாம் ஊடகங்கள். ஆனா மக்களுக்கு தேவையானவற்றை பட்டியலிடுறாரா இல்லையா? படித்த இளைஞர்களுக்கு என்ன தேவை என்பதை பட்டியலிடுறாரா இல்லையா? படிக்கும் மாணவர்களுக்கு என்ன தேவை இருக்கிறது என்பதை பற்றி பட்டியலிடுறாரா இல்லையா? இந்த மக்கள் நலன் சார்ந்து பேசுகின்ற விஷயத்தை இந்த ஊடகம் செய்தியா சொன்னா என்ன தான் போயிடும். ஸோ இந்த அளவுக்கு புறக்கணிக்க வேண்டிய கட்டாயம் என்ன? அரசியலுக்கு வந்து 3 வருஷம் கூட ஆகலை, தலைவராகி 2.5 வருஷம் கூட ஆகலை, அதற்குள்ள இவ்வளோ பெரிய வளர்ச்சியா? அடுத்த கட்டத்துக்கு யார் யாரெல்லாம் தலைவராக வரணுமோ அவங்கெல்லாம் இன்னும் அமைச்சராக, எம்பியாக, எம்எல்ஏக்களாக இருந்தா கூட மக்களுடைய செல்வாக்கை பெறலை. இந்த மனுஷன் ஏறு ஓட்டினவன் புள்ள இவன் களத்தில் இறங்கி கலக்கிறான், இவனுக்கு இவ்வளோ பெரிய கூட்டமா, இவனையும் தூக்கி ஒன்று என்று நினைக்கிறாங்களா ஊடகம்? இல்லை பணக்காரனாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாங்களா? அதிகாரத்தில் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாங்களா? அப்பதான் ஊடகம் பின்னாடியே தெரியுமா? ஒவ்வொரு செய்தியும் பெருசாக பேசுமா? இப்படி ஒட்டுமொத்த ஊடகமும் புறக்கணிப்பதனால எனக்கு என்ன தோணுதுன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலையை கண்டு எல்லாரும் மரண பீதியில் இருக்காங்க போலகுது. அதனால தான் இந்த செய்திகள்லாம் ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கின்றன. நான் என்ன அண்ணாமலை ஆதரவாளரா? எடப்பாடி நான் ஆதரவாளர், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த ஊடகத்தினுடைய நடுநிலைத்தன்மை கேள்வியாகின்ற போது அதை கேள்விக்குறி ஆக்க வேண்டியது, அதை பற்றி பேச வேண்டியது என்னுடைய கடமையாக இருக்குதுங்க. ஏன்னா ஜனநாயகத்தினுடைய 4வது தூண் ஊடகம். அது உண்மையை நிலையை எடுத்து காட்டினாதான் மக்கள் புரிந்து கொள்வார்கள். தமிழகத்தில் மாற்றம் வருதா இல்லையா என்பதை பற்றி மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமை இந்த ஊடகத்துக்கு இருக்குது. தன் பொறுப்பை தட்டி கழிக்கின்ற போது தைரியமாக ஊடகத்தினுடைய புறக்கணிப்புகளை பற்றி யாராவது பேசணும். அரசியல் தலைவர்களாக இருந்தால் ஊடகத்தினுடைய புறக்கணிப்பை பேச மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு செய்தியை காட்டலனா கூட நாளைக்கு ஒரு செய்தியை காட்ட மாட்டாங்களா?
இல்லை ஊடகத்தை இன்னைக்கு விமர்சனம் பண்ணிட்டுன்னு வச்சுங்களேன், நேர்மறையாக பேசுகிற ஊடகம் எதிர்மறையாக பேச ஆரம்பிச்சிச்சுன்னா, இல்லை எதிர்மறையாக பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நேர்மறையாக பேசலாம் கூட. அதனால் தேவையில்லாமல் எதுக்கு ஊடகத்தை பகைத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக எல்லா ஊடகத்தையும் அரசியல் தலைவர்கள் நேர்மையாக அதோட எதிர்மறையாக பார்க்காம விமர்சனம் இல்லாமல் அப்படியே கடந்து தான் போவாங்க. ஆனால் நம்மள மாதிரி ஆட்கள் தான் ஊடகத்துடைய புறக்கணிப்புகளை தோலுரித்து காட்டணும். அதுக்காக தான் நான் இந்த ஊடகங்களுடைய நடுநிலைத்தன்மையை கேள்விக்குறி ஆக்கணுங்க. மரண பயத்தை காட்டினது இந்த விஷயத்துக்காக இல்லைங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க, இதில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் நம்ம பேசலாங்க.
திமுகவுடைய வட்ட செயலாளருக்கு கமிஷன் கொடுக்க, டாஸ்மார்க் பக்கத்துல இருக்கிற பார்ல இன்னொரு திமுக கார முட்டை கான்ட்ராக்ட் எடுக்கிறக்க, ஜெகத் ரட்சகனுடைய சாராய ஆலையில உற்பத்தி ஆகக்கூடிய சாராயத்தை விற்க, டிஆர் பாலு அவருடைய சாராய ஆலையில உற்பத்தி ஆகக்கூடிய சாராயத்தை விற்க. அதனால்தான் தமிழகத்துல திமுக கார வந்த பிறகு 31 மாசத்துல நேத்து பாத்தீங்க தருமபுரியில பாத்தீங்களா, ஒரு விவசாயினுடைய வீட்டுல யாரோ உட்கார்ந்து மது அருந்துறாங்க. அங்க இருக்கக்கூடிய விவசாயி சரவணன் சொல்றாங்க, அண்ணே தோட்டத்துல வந்து மது சாப்பிடக்கூடாது. நேத்து நடந்தது. வெட்டி விவசாயியை தோட்டத்திலே கொண்டிருக்கிறாங்க. எதுக்கு? அவருடைய விவசாய நிலத்திலே மது அருந்தக்கூடாது என்று சொல்வதற்காக. 4 மாதத்திற்கு முன்பு பல்லடத்துல, கொங்கு பகுதியில பல்லடத்துல இதே மாதிரி விவசாய தோட்டத்திலே மது அருந்திய பொழுது மது அருந்தக்கூடாது என்று சொல்வதற்காக ஒரு குடும்பத்துல 4 பேரை வெட்டி கொண்டிருக்கின்றார். எனக்கு டாஸ்மாக்கை போகும் வரை அது ஒரு பெரிய அரக்கனாக மாறிக்கொண்டிருக்கிறது. பெண்களுடைய தாலியை பருத்தி கொண்டிருக்கிறது. விவசாய பெருமக்களுடைய உயிரை காவு வாங்கி கொண்டிருக்கிறது. டாஸ்மார்க் வேண்டாங்க ஐயா. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கையை அதுக்கு குடிக்கிறவங்களை நாங்க குடிக்காதீங்கன்னு சொல்ல போறது அது உங்களுடைய உரிமை, மக்களுடைய உரிமை. நாங்க என்ன சொல்ல போறோம்னா, கள்ளுக்கடையை திறந்து வச்சிடறோம், அது உடம்புக்கு எதுவும் கெடுதல் இல்லை, குடலுக்கு எதுவும் பண்ணாது. கள்ளுக்கடை பனைமர தென்னை மரத்தை திறந்து வச்சிடறோம், அரசுக்கு வருமானமும் வரட்டும், விவசாயிகளுக்கு வருமானம் வரட்டும், நம்முடைய சகோதரன் யாரு குடிக்கிறாருன்னு சொல்றாரோ அவரும் குடிக்கட்டும், எந்த பிரச்சனை. ஏன்னா இது சர்வதிகார நாடு இல்லை, குடிக்காதீங்கன்னு கத்தியை வச்சு யாரையும் மிரட்ட முடியாது. ஆனா எங்களுடைய இலக்கு என்னன்னா, டாஸ்மாக்ல குடிக்காதீங்க என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இலக்கு. அது சாராயங்கள், ஸ்பிரிட், அதை குடிச்ச உயிரெல்லாம் வாழ முடியாது. டிஆர் பாலு ஜெகத்ரட்சன் கம்பெனில என்ன கலக்கிறான்னு யாருக்கு தெரியாது. அதை வாங்கி அந்த குவார்டர் பாட்டில குடிச்சா நம்ம சாவறது மட்டும்தான் நிச்சயம்.
எதை பற்றி பேசுகிறாரு? குடியை பற்றி பேசுகிறார். இது வீரபாண்டியில் பேசினார் அண்ணாமலை அவர்கள். இந்த குடியை பற்றி பேசுகின்ற போது யார் யாருக்கு மரண பயத்தை காட்டினாரு? குடிக்கிறவனுக்கு காட்டினார். அட பாவீங்களா, நம்ம ஜெகத் ரட்சனுடைய ஆலையிலும் சரி, டிஆர் பாலு ஆலையிலும் சரி, இந்த சாராயத்தில் என்ன கலக்கிறாங்கன்னே தெரியாது, நீ என்னத்தை குடிக்கிறனே தெரியாது, அதனால குடிச்சு செத்து போடாது, அதுக்கு பதிலாக நாங்கள் கல்லை கொண்டு வருகின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். இரண்டாவதாக இந்த சாராய ஆலை நடத்துவதனால யார் பயனடைகின்றார்கள், எதற்காக நடத்துகின்றார்கள், ஏன் சாராய ஆலையை மூடலை என்ற விஷயத்தை மக்களுக்கு எடுத்து காட்டுகின்றார். குடிக்கிறவனுக்கு இதில் என்ன கலக்குறாங்கன்னு தெரியலடா அப்படின்னு மரண பயத்தை காட்டுறார். இரண்டாவது, ஏன் சாராய ஆலையை தொடர்ந்து நடத்துகிறாங்க, சாராய ஆலையினால என்னவெல்லாம் சமூகத்துக்கு கேடு, இந்த சாராயம் குடிப்பதனால வீட்டில் மட்டும் பிரச்சனை கிடையாது, இப்போ அந்த பிரச்சனை பொதுவெளிக்கு வந்தாச்சு. உங்கள் அண்ணாமலையே சொல்லியிருப்பார், பல்லடத்தில் ஏற்கனவே வந்து ஒரு 6 பேரை குடிச்சு போட்டு வீட்டுக்கு முன்பாக குடித்தவங்களை தட்டி கேட்டவங்களை வெட்டி கொன்னாங்க. இப்போ தர்மபுரியில் அதே மாதிரியான கொலை வெறி இல்லை கொலையே பண்ணிட்டாங்க இந்த குடியினால். அதனால் மது என்பது இப்போ அரக்கனாக மாறிக்கொண்டு இருக்கிறது. அதனால் குடிக்கிறவங்கிட்ட போயிடாத, குடிச்சிட்டு ஆடினானா அவனுக்கு பஞ்சாயத்து பண்ணாத. ஏன்னா ராணிப்பேட்டைக்கு பக்கத்தில் 10 இளைஞர்கள் குடிச்சு போட்டு சண்டை போட்டுக்கிட்டாங்க. அந்த இடத்துல ஒரு விவசாயி போய் பஞ்சாயத்து பண்ணார். கடைசியில் சமாதானம் பண்ண விவசாயியை வெட்டி கொண்டு போட்டானுங்க. 10 பேரும் அதுக்கப்புறம் ஒன்றா கலைந்து போயிட்டானுங்க. அதோட சமூக தொண்டு செய்கிறவங்களுக்கும் பஞ்சாயத்துலாம் பண்ணாதீங்கடா என்று மரண பீதியை காட்டுறாரு. இந்த மாதிரி குடியினால சமூகமும் தனி மனிதனும் அழிகின்றான், இதை ஏன் நடத்துறாங்க என்று சொல்லுகின்ற போது மக்கள் உணர்ந்து கொள்கின்ற போது திமுகவுக்கு எதிரான அலையானது திரும்பும். அதனால திமுகவுக்கும் மரண பயத்தை காட்டுறார். ஸோ தயாரிக்கிறவனுக்கும் மரண பயத்தை காட்டுறாரு, விற்கிறவனுக்கும் மரண பயத்தை காட்டுறாரு, குடிக்கிறவனுக்கும் மரண பயத்தை காட்டுறாரு. அதோட அந்த குடியினால் சமூகத்துக்கு என்ன கேடு விளைவிக்கிறது என்று சொல்லிட்டு சமூகத்துக்கும் மரண பயத்தை காட்டியிருப்பாரு. இந்த ஒரு வீடியோ காரணமாக உலகளவில் அதிக மக்களால் நேசிக்கப்படக்கூடிய ஒரு தலைவராக மோடி ஏன் இருக்கிறாரு அப்படின்றதுக்கு இந்த புகைப்படத்தை பதிந்து தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் விளக்கம் அளிச்சிருக்கிறாருங்க. இந்த புகைப்படத்தை பார்க்கின்ற போது உங்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கும், நம்முடைய அண்ணா உதயநிதி ஸ்டாலின் பக்கத்தில் மோடி உட்காந்துட்டு இருக்காருங்க. இந்த புகைப்படத்தை பார்க்கின்ற பொழுது மோடி முகத்திலும் ஒரு புன்னகை இருக்கிறது, உதயநிதி அவர்களுடைய முகத்திலும் புன்னகை இருக்கிறது. இந்த இரண்டு பேருடைய புன்னகை சொல்லுகின்ற செய்தி என்ன தெரியுமா? எதிரியே இருந்தாலும் நம்ம வீடேறி வருகின்ற போது இன்முகத்துடன் வரவேற்க வேண்டும் என்ற இந்திய கலாச்சாரத்தை ரெண்டு பேரும் கடைபிடிக்கிறாங்களா, இல்லை உதட்டில் உறவு உள்ளத்துல வஞ்சகம் என்ற போர்வையில் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா நமட்டு சிரிப்பு சிரிக்கிறாங்களா நமக்கு தெரியலிங்க. ஆனால் அண்ணாமலை என்ன சொல்றான்னு கேட்டிங்கன்னா, இதாங்க நம்முடைய மோடி, தமிழ்நாட்டினுடைய பண்பாடு கலாச்சாரம் மொழி வேற இடத்துக்கு வேற லெவலுக்கு கொண்டு போறார். ஸோ உள்ளார்ந்த அன்பு தமிழ்நாட்டு மக்கள் மீது மோடி அவர்களுக்கு இருக்குதுங்க. அதனால மட்டுமே உலகம் அறிகின்ற தலைவராக அறியப்படலைங்க. ஆனால் 24 மணி நேரம் மோடி பற்றி அவதூறு பேசிக்கொண்டு இருக்கின்ற திமுகவினரையும் சந்திக்கின்ற போது இன்முகத்துடன் சந்திக்கிறார் பாருங்க. சந்திக்க மாட்டேன் என்று சொல்லலை பாருங்க. இதாங்க மோடி. பகைவனுக்கும் அருள்வாய் நன்னெஞ்சே என்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவதூறு தான் இவங்களுடைய தொழிலை.
உண்மைக்கு புறம்பாக தான் பேசுவாங்க. மோடியை ஓய்ச்சி கட்டணும் என்றுதான் அவங்களுடைய குறி. ஆனால் இருந்தாலும் சந்திக்கிறேன் என்று சொல்லுகின்ற போது எந்தவித மனக்கோணலும் இல்லாமல் அவங்க என்ன நேரம் கேட்டாங்களோ அந்த நேரத்தில் சந்திக்கிறார் பாருங்க மோடி. அதனால தாங்க இவர் எல்லோருக்குமான தலைவராக இருக்காரு. அதனால் எல்லோருக்கும் இவரை பிடிக்கிறது. அதனால தான் உலக அளவில் அதிக மக்களால் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறாரு அப்படின்னு வந்து அண்ணாமலை சொல்வார். உண்மையாகவே இவங்க எல்லாம் அவதூறு பரப்புறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு பிஜேபி மீது திமுக திட்டமிட்டே அவதூறு பரப்புது அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாதுங்க. மத்திய அரசாங்கம் ஏமாத்துகிறது, ஆளுநர் இங்கே அடக்குமுறையை கையாளுகின்றார், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை ஒடுக்குகின்றார் என்ற ரெண்டு விஷயத்தை வைத்தே வந்து திமுக அரசியலில் களம் காணுகிறது, தன்னுடைய தவறுகளையும் மறைக்கிறது என்பதில் சந்தேகம் கிடையாது. எல்லா எதிர்கட்சிகளும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஒரு மாநிலத்துக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் மத்திய அரசாங்கத்துடன் இணக்கமாக இருந்து நலத்திட்டங்களை வாங்கிட்டு வரணும், நிதியை வாங்கிட்டு வரணும் என்ற குறைந்தபட்ச அறிவு கூட இல்லாமல் அரசியல் களத்தில் வாக்கு வாங்க வேண்டும் என்பதற்காக பாஜகவையும் மத்திய அரசாங்கத்தையும் உண்மைக்கு புறம்பாக வாய்க்கு வந்த மாதிரி கூட்டணி கட்சிகளும் ஆளுங்கட்சியும் போட்டி போட்டுக்கொண்டு விமர்சனம் செய்துவிட்டு வர வேண்டிய நிதி வரலை என்று மக்களை ஏமாற்றுகின்ற தனமாகத்தான் திமுக ஆட்சி நடத்துது. ஸோ இந்த அவதூறுகள் ஒரு நாளைக்கு உண்மை என்னன்னு கூட்டு வெளிப்படுகின்ற பொழுது இந்த தமிழக மண்ணில் இருந்து திமுக ஆட்சி அப்புறப்படுத்தப்படும் அப்படின்றது எதிர்கட்சியினுடைய குற்றச்சாட்டு, பாஜகவுடைய எதிர்பார்ப்பு. பார்க்கலாங்க. அண்ணாமலை சொன்ன மாதிரி எத்தனை நாளைக்கு தான் பிஜேபி மீது அவதூறு பரப்பி இவங்க தன்னுடைய தவறுகளை மறைப்பாங்க? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.